நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிறவி சுழற்சியிலே ஆன்மாவின் பயணத்தை பற்றி, உயிரின் பயணத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி என்று வரும். இங்கே பல்விருகம் என்பது மிருகம் என்ற வார்த்தையின் சொல் திரிபு. மிருகம் அடிங்கப்பா, ஒரு இணை யோசிச்சு பாருங்க, எத்தனை மிருகங்கள் இருக்கின்றன அல்லவா? தவ தாவி குதிப்பது, நாலு காலில் நடக்கிறது, என்ன யானை முதலாய் எறும்பீராய், ஒரு பிரம்மாண்டமான யானை, பார்ப்பவர்கள் அஞ்சு மன்னம் தோற்றம். அடுத்து பார்த்தீங்களா, யானையெல்லாம் வெஜிடேரியன், யானை கறி திங்காது. அந்த விலங்குகள் அவற்றிற்கு வரும் பொழுது அங்கே இரண்டு விதமான தகவமைப்பு உணவு பழக்கத்தை இறைவன் வைத்திருக்கிறார். இதிலே ஆடு, மாடு, யானை, மான், இப்படி ஒரு குறிப்பிட்ட குழுவினர் வந்து வெஜிடேரியன், சைவம். அவர்கள் வந்து சைவம் சார்ந்து, அதாவது மாமிச உணவு உண்ணாத, நம்ம அப்படித்தானே சொல்கிறோம், கறி சாப்பிட்டா சைவம், கறி சாப்பிடலன்னா சைவம். அப்படி அங்கே ஒரு குரூப் ஆஃப் ஒரு குழுவான உயிரினங்கள். அடுத்து நரி, சிங்கம், புலி, என்ன ஓநாய், இப்படி வெறும் மாமிசம் மட்டும் உண்டு வாழக்கூடிய ஒரு பெரும் திரளான மிருகங்கள். அதற்கடுத்து பார்த்தீர்கள் என்றால் கறியும் சாப்பிடும், சைவமும் சாப்பிடும். நம்ம ஆட்கள் பாதி பேர் வாரத்தில் ஒரு நாள் கறி சாப்பிட்டு மூணு நாள் சைவம் சாப்பிடுவாங்க. அப்படி இப்படி பிறவி சுழற்சியிலே உணவு பழக்கங்கள் எல்லாம் வேடிக்கையாக உருவாக்கப்பட்டன. பறவைகளிலும் அப்படித்தான். கறி மட்டும் சாப்பிட்ற பறவை இருக்கு, தானியம் மட்டும் சாப்பிட்ற பறவை இருக்கு. எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். இப்படி நாமும் அந்த வைல்டு லைஃப் அப்படின்னு ஒரு டிஸ்கவரியிலையும் நேச்சுரல் ஜாகிரபிலையும் வரும். அங்கே பார்த்தீங்களா, மான் சிவனேன்னு தண்ணி குடிக்க போவோம், லபக், அவ்வளோதான். ஒரு முதலை அதை பிடிச்சி இழுத்து போய் உயிரோப்பட பச்சைக்கறி தின்றோம். என்ன அப்புறம் சிங்கம் துரத்தும், உயிருக்கு பயந்து மான் ஓடும், போய் ஒரு தாவு தாவி ஒரு சாத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் தின்ட்டு போயிடுவாங்க. இப்படி நாம் பல பிறவிகளில் விருகமாக இருந்து பல உயிர்களை வேட்டையாடி அதன் உடலை தின்று இப்படியெல்லாம் நாம் பிறவி சுழற்சியிலே அப்படியே ஓடி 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 எங்கு செல்கிறோம்? கல்லாய் அந்த பிறவி சுழற்சிக்கு இடையிலே ஒரு ஓய்வு கொடுக்கிறார் சாமி. அந்த ஓய்வுக்கு பிறகு அந்த கடந்த புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் அடுத்து பாம்பாகி அப்படியே ஊர்ந்துட்டு போய் ஒரு ஆளை போட்டு கொன்னும் போடுவோம், ஒரு உயிரை பச்சையாக தின்னும் போடுவோம். அப்படி அதில் வெரைட்டி என்ன, கொம்பேரி மூக்கன் பச்சை, அப்புறமேட்டும் கருப்பு சிகப்பு கலர் கலராக. ஐயோ எத்தனை பிறவி இல்லை. இதில் இந்த புழுவாயில் அங்கே பார்த்தீங்களா, எரிமலைக்குள்ளே ஒரு கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த எரிமலைக்குள்ளே ஒரு புழு அது நெருப்பை திங்குது. நரகலோகத்தில் பாவிகளுக்கு நெருப்பை உண்ணத் தருவார்கள். விஷ்ணு புராணத்தில் படித்தது பயத்தை விட்டுது. ஆக இங்கே பாம்பாகி கல்லாய் உயிர் கொஞ்ச நாள் ஓய்வு எடுத்த பிறகு இறைவன் யோசிக்கிறார், எந்தெந்த பிறவியில் இது என்ன புண்ணியம் செய்தது, அதன் பயனாக இதற்கு ஒரு உடலை தருவோம் என்று யோசிக்கிறார் இறைவன். ஜீவ பிரமைக்கு வேதாந்த ரகசியம் என்று கடப்பா சுவாமியுடைய ஒரு அருமையான நூல். அந்த நூலிலே மனித பிறவிக்கான அந்த பிறவி சுழற்சியின் முக்கியமான செய்திகளை சொல்லியிருப்பார். அதாவது மாடு குழந்தைகளை முட்டாது, அது அந்த மாடு செய்த புண்ணியம், அதன் விளைவாக அது மனிதனாய் பிறக்கும். பிறந்தாலும் அது வண்டிதான் இழுத்து கொண்டிருக்கும், வண்டியிலே படுத்து தூங்கும், வண்டியிலே சாப்பிடும். அப்படியே மாடோடு மாடா மனித உடலில் இருந்தாலும் மாடு போன்ற வாழ்க்கை. இது மானிட பிறவியில் விலங்காக இருந்து மனிதனாக வந்த முதலிலை. அது குறையெல்லாம் சொல்லவில்லை, அந்த பிறவி சுழற்சியை விளக்க கடப்பா சுவாமிகளை பிடித்தான் சொல்கிறார். அதே போல கொக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு வாடி இருக்குமாம் கொக்கு. அப்படி கொக்கினுடைய உணவு மீன். அது என்ன பண்ணுது, அது ஒரே ஒரு மீன் சாப்பிட்டாலும் பசி அடங்கிடணும். அப்படி ஒரே மீன் வர்ற வரைக்கும் சின்ன குஞ்சு மீன்கள்லாம் தப்பிச்சு போக விட்டுக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு காலில் நின்று தவம் செஞ்சிட்ருக்கும், பெரிய மீன் எப்போ வரும் அப்படி வந்தால் லபக் முடிஞ்சு போச்சு. இல்லை அதில் அந்த கொக்கு செய்த தவம் அந்த சிறிய மீன்களை தப்பிக்க விட்டது. அது பூமியிலே மனிதராக பிறக்கும். ஆனால் அது நீர்நிலையில் உள்ள மீன் முதலியவற்றை பிடித்து அவற்றை விற்று அதன் மூலம் வாழும். இதெல்லாம் பிறவி சுழற்சி. மனிதனாக நாம் வருவதற்குள் இவ்வளோ கடந்து வரோம். எங்கேயோ ஒரு புண்ணியம் செய்த மனித சட்டை கிடைக்கிறது, மனித உடம்பு கிடைக்கிறது. அப்படி இந்த மனிதராய் மனிதராய் வந்தாலும் இங்கே மனிதராய் வாழ்கிறோமா என்றால் அது கொஞ்சம் கஷ்டமானது. அது என்ன மனிதராய் பேயாய்? மனிதர்களுள் குணமாறுபாடு இருக்கிறது. என்ன பேயாய்? சில மனைவிமார்கள் கோபம் கொண்டு, சில கணவன்மார்கள் கோபம் கொண்டு அவர்களுக்குள்ள நடக்கும் அடிதடி எல்லாம் வந்து பேயாயில் வராது. காசுக்காக எவனை வேணாலும் வெட்டுவான், பேய் பிறவி. என்ன அவன் தேவைக்காக யாரை வேணாலும் போட்டு தள்ளுவாங்க, பேய் பிறவி. இப்படி பேயாய் மனிதனா, பேய்னா ஒன்றும் அப்படி ஒயிட்டா அப்படியெல்லாம் இல்லை, மனித குணம் பேயாய் ஆயாய்ன்னு அலையிறது. எவ்வளோ வீட்டுக்காரன் சம்பாரிச்சு போட்டாலும் எல்லாத்தையும் இஎம்ஐ வாங்கி அவனை கடன்காரனாக வைக்கிறது. பையன் வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சு அனுப்பிச்சு அங்கே அவனை ஒழுங்காக சோறு தின்னாலும் கூடாது, இவங்க லக்ஸரியாக நல்ல வெரைட்டியாக சாப்பிட்டு சக்கரை எல்லாம் வாங்கிக்கிறது, அதுவும் பேய் தான். இப்படி குணங்களால் மனிதராய் பிறந்த பிறகு குணங்களில் பேயாய் இருக்கிறோம். கணங்களாய், கணம்னா எதை குறிக்குது? பூத கணம். கணம்னா குண்டான அப்படி அந்த பொருள் அல்ல. தொகுப்பு, உயிர் தொகுப்புல பூதகணங்கள் அப்படி. என்ன பூதம்னா என்ன? நல்லா தின்னுட்டு நல்லா ஆடி பாடி பிற துன்புறுத்தி வாழும். அப்படி கணங்களாய். அதில் படிநிலை உண்டு. அதில் ஒரு ஏழு படிநிலை. அந்த கணங்களாய் இருந்து அவை கொடுமையான அசுர குணத்திற்கு போகும். காசுக்காக எதை வேணாலும் செய்வான், லஞ்சம் வாங்குவான், நாட்டை காட்டி கொடுப்பான், கடன் வாங்குவான், நாட்டு மக்களை ஹிம்சை பண்ணுவான், என்ன வீட்டில் இருக்கிறவங்களை கொடுமை பண்ணுவான், தான் தின்னா போதும்னு நினைப்பான், அடுத்தவனை பற்றி கவலைப்படவே மாட்டான். பெத்த குழந்தை கூட இல்லாத தானே திங்கிற தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. என்ன யாரை வேண்டுமானாலும் காட்டி கொடுப்பார்கள். கணவன் தலையை கல்லை போட்டுக் கொள்வார்கள், மனைவிக்கு விஷம் வைத்துக் கொள்வார்கள். சமீபத்திலே ஒரு பெண் குழந்தைக்கு விஷம் மார்பில் அழுத்தி மூச்சை பிடித்து சாக வைத்தது. இதெல்லாம் அசுரர். இப்படி வல்ல அசுரராய் குணத்தின் ரீதியாக பிறந்து அங்கே அல்லோ அல்லோ பட்டு அது பிறகு ஐயோ சாமி எத்தனை நாளைக்கு நான் உதவாங்கிறக்குள்ள முனிவராய். அது குணம். மனிதரில் முனிவராய் இருப்பது ஒரு குணம். அது என்ன முனிவராய்? முனிதல் என்றால் விட்டு விடல். எதை எதை விட்டு விடுதல்? என்ன அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல், அடிதடி, பொறாமை, போக்கு வரத்து எல்லாம் இல்லீகலான எல்லாத்தையும், முறையற்ற எல்லாத்தையும்.
அந்த கணங்களாய் பேயாய் வல்ல அசுராய் இருந்த காலத்தில் நாம் செய்த எல்லா செயல்களுக்கும் வருந்தி மனம் திருந்தி அங்கே எல்லாவற்றையும் விட்டவராய் சிவனேன்னு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பண்போடு வாழ்வது முனிவர் என்று பெயர். முனிந்தவர்ன விட்டவர், கோபத்தை விட்டவர், பேராசை விட்டவர், இப்படி வரும். அதற்கு பிறகு தேவராய் நல்ல சொகுசு வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, நல்ல வீடு, நல்ல குழந்தைகள், வீட்டில் ஆனந்தத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது. அந்த ஆனந்தம் ஆனந்தம், எதுக்குமே ஒரு குறையில்லாத வாழ்க்கை. இப்படி செல்லான் இந்த இத்தாவர சங்கமத்துள் இதில் புல் பூடு மரம் இவையெல்லாம் நின்ற நிலையிலே எல்லாம் நாடி செல்பவை. இதில் வந்து புழு, பல்விருகம், பறவை, பாம்பு, மனிதர், பேய் கணங்கள், வல்லசுரர், முனிவர், தேவர், இதெல்லாம் இயங்கக்கூடியவை. இதிலே வந்து இன்னொரு கொடுமை இருக்குது இறைவனுடைய கருணையில். சில உயிர் மீன் மீன் வச்சுங்களேன், மீன் அது மாதிரி நிறைய உயிரினங்கள் கோடிக்கணக்கில் இருக்கு. ப்ளூ சீ அப்படின்னு ஒரு சீரியல் பார்த்தோம். நீலக்கடலுக்குள் இருக்கும் மீன்கள், அதில் எத்தனை பிறவி, ஜெல்லி மீன், அந்த மீன், இந்த மீன், சுறா மீன், திமிங்கலம், அத்தனை உடம்பு ம் அனுபவி அப்படின்னு இந்த உயிருக்கு கொடுக்குறார் சாமி. என்ன ஒரு மீன் ஆண் வாய் திறக்குது, லட்சக்கணக்கான மீன்கள் வாய்க்குள்ளே போய் உணவாயிடுது. அப்படி ஒரு மீன். அங்கேயும் வெஜிடேரியன்ஸ் மீனில் கூட வெஜிடேரியன் மீன், அதாவது சைவ மீன் அசைவ மீன் இருக்குது. வாய் சின்னதாக இருக்கிற மீன்கள், என் நண்பர் மீன் பண்ண வச்சிருந்தார், அவர் சொன்னது, வாய் சின்னதாக இருக்கிற மீன்கள்லாம் பாசி அது இது திங்கும். ஒரு மீசை வச்சுக்கிட்டு வாய் அகலமாக இருக்கிற மீன்கள்லாம் பிணம் தின்னும், பிற உயிர்களை தின்று வாழும். அப்படியே அங்கேயும் சைவம் அசைவம். அப்பா இது நீர்வாழ்வன. அப்புறம் நிலத்தில் மட்டும் வாழும். தண்ணியில் தூக்கி போட்டால் செத்து போயிடும். தண்ணியில் இருக்கிற தூக்கி தரையில் போட்டால் அது செத்து போயிடும். தரையில் இருக்கிற தூக்கி தண்ணியில் போட்டால் செத்து போயிடும். இப்படி இதில் நாயெல்லாம் தூ தூக்கி தண்ணியில் போட்டால் நீச்சல் அடிச்சுட்டு வந்துடும். அப்புறம் அதில் நீர் நில வாழ்வனு, தண்ணிலையும் வாழும் தரையிலையும் வாழும். அதில் கோடானு கோடி பிறவி. இத்தனை பிறவிகளை அனுபவித்து அதில் பெற்ற அனுபவங்கள் வாயிலாக அதில் செய்த நம்மை அறியாமல் செய்த தவத்தினால் மானுட பிறவி நமக்கு வாய்க்கிறது. இந்த மானுட பிறப்பில் என்ன, நாம் எல்லாம் அறிந்தவராக இருப்பது போல் தோன்றினாலும் எதை நாம் அறிந்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. நேற்று நாம் சிந்தித்தோம் அல்லவா, தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாக. ஏனெனில் நேற்று ஒரே பிறவியா சொல்லிட்டு போயிருந்தா கொஞ்சம் குழப்பமாகி போயிருக்கும். அதனால கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்ச நேரம் மரமாக நிற்க வச்சுட்டு மறுபடியும் பிறை பிறவிக்குள் வந்தோம். அப்படி எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து என்ன, அதற்கு பிறகு என்ன செய்கிறோம்? தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகு. நூறு கோ ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தலும் ஏறினர். எந்த கடவுளா இருக்கு பார்த்துருக்கியா? பார்த்தா தானே கடவுள் நம்ப முடியும். நீ பாட்டுக்கு முட்டாள்தனமாக கல்லை கும்பிட்டுட்டு இருக்க. என்ன நெத்தியில புலி மாதிரி கோடு போட்டிருக்க உடம்பெல்லாம். இதை கேட்டு நாம் மனம் மாறாமல் திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து அல்லது திருமண் அணிந்து நாம் வாழ்ந்தால் அந்த நாத்திகத்திலிருந்து வெளியே வந்துடுவோம். ஆத் என்னடா கோயில் கோயில் நீ எப்போ பாரு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் உருப்படியாக வேலைக்கு போனால் நாலு காசு கிடைக்குமே. அப்படி ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறினர். அதோட விட்டுதா சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள். நம்ம போல இருக்கிற நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா மச்சான் நண்பன் இப்படி இருக்கிற பசுக்கள் உயிர்கள் இருக்கின்றன அல்லவா? அவையெல்லாம் ஏண்டா இப்படி கோயில் கோயிலாக திரியிறேன்னு அழும். சாராயம் குடிச்சிட்டு திரிஞ்சா அலறதில்லை. யார் தண்ணி அடிக்காத இருக்காங்கிறான், தம் அடிச்சிருந்தா யார் தம் அடிக்காத இருக்காங்கிறான், இல்லை வேறு தவறான வாழ்வியலில் இருந்தால் யார் தவறு செய்யாமல் இருக்காங்கிறான். ஆனால் திருநீர் வச்சு கோயில் போயிட்டா மட்டும் ஐயையோ என்னடா கோயிலுக்கு நம்ம உருட்டுருவோன்னு அதுங்களுக்கு தெரியும். பிரவா நிலைக்கு போயிடுவோன்னு அதுங்களுக்கு, பிரவா நிலைக்கு நம்ம போயிட்டா அதுங்களுக்கு பங்காளி அங்காளி எல்லாம் வேணுமில்லை. அதுக்காக இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது, பற்றி அழைத்து பதறினர். கோயிலுக்கெல்லாம் போகாதப்பா கண்ணு, கோயில் போ, சாமி கும்பிடு, உடனே வந்துரு, அங்கேயே கதியாக கிடைக்காது. இந்த திருவாசகம் தேவாரன்னு கண்டதையெல்லாம் படித்து மனசை கெடுத்துக்காத, குடும்பத்தை விட்டு போயிடாத. அங்கே என்ன பிரச்சனை, குடும்பத்திட்டு போயிட்டு அவங்களுக்கு இந்த ஆன்மாவால் கிடைக்கக்கூடிய எந்த பயனும் கிடைக்காது. சுயநலத்துக்கு தான் அழுது. என்ன ஒரு வீட்டிலே ஆணவன் இறந்து விட்டால் பெண்கள் எவ்வாறு ஐயோ எங்களுக்கு இதை யார் செய்வா, அதை யார் செய்வா, அப்பா எங்களை யார் படிக்க வைப்பா, எனக்கு யாரு கேட்டதெல்லாம் வாங்கி தருவா, அப்படித்தானே அலறோம், அப்பா போயிட்டாருன்னு யாராவது அலறமான்னு. ஆக அதுபோல் இந்த ஆன்மா பிறவி நிலை கடப்பதற்கான அடுத்த படியிலே தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகும் பொழுது இதெல்லாம் நிகழும். சுற்றமின்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர். பெருகி எல்லாம் வராத உரம்புற நம்மக்கிட்ட பேசாதவங்களாம் வந்து பேசுவோம். ஏன் கண்ணு ஏன்டா இப்படி இருக்கேம்பாங்க. அதோட முடிஞ்சுதா அப்பா அம்மா கூட்டி போய் எங்கள் பாரு ஐரோட்டு பசங்களாம் உன்ன மாதிரி தாங்க சாமி சாமி சிவனேன்னு கிடக்குறாங்களா, அவெல்லாம் பாரு, அவன் பாரு அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு வேதியர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கூட்டி போய் வேதம் கட் பயின்றவர்கிட்ட போய் கேட்டால் அவங்க விரதமே பரம், நீ இப்படி போய் கோயில் கோயிலாக உழவார பணி செய்ய தேவையில்லை, திருமுறை பாட தேவையில்லை, அது தேவையில்லை, இது தேவையில்லை, நீ என்ன செய்யணும், விரதம் இரு, கார்த்திகை விரதம், சோமவார விரதம், மங்களவார விரதம், வியாழக்கிழமை குருவுக்கு விரதம், வெள்ளிக்கிழமை முருகனுக்கு விரதம், சஷ்டி விரதம் அப்படின்னு போய் இதெல்லாம் செஞ்சு இத்தனை பேர் முத்தி அடைந்திருக்கிறார்கள், இறைவனை தரிசித்திருக்கிறார்கள், நீ விரதம் இருந்தால் போதும் என்று ஒரு குழுவினர். வேதியரும் அதற்கு ஆதாரமாக இந்த சாத்திரத்தில் இருக்கு பார் அப்படி காட்டுறாங்க. என்ன அது முடிஞ்சதா? அடுத்தது சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக ரட்சியம் அலைந்தனர். சைவம் இங்கே இருக்கிற சிவபெருமான் தான் உண்மைங்க, வைஷ்ணவம் இல்லை நாராயணன் தான் உண்மைங்க, புத்திசு புத்தர் தான் உண்மை, சமணர்கள் மகாவீரர் தான் உண்மை, கிறிஸ்தவர்கள் இயேசு இயேசு தான் கடவுள், குரான் ஓதும் இஸ்லாமிய சகோதரர்கள் அல்லாஹ் தான் கடவுள். இங்கே தான் இருக்கு, எங்கும் நிறைந்த ஒன்றை இங்குதான் இருக்கிறது என்று கூறுவதற்கு சமயவாதம்னு பேர். என்ன அந்த சமயவாதிகள் இங்கே தான் இருக்காரு, பாவியலே வாருங்கள், ரெண்டாயிரத்தில் ஆண்டவர் வருவார், ரெண்டாயிரம் வந்துருச்சு ஆண்டவரை காணும். ஆக எல்லாம் அவர்கள் சமயத்தை நிறுவதற்காக, அவர்கள் பொருளீட்டுவதற்காக, அவருடைய சொகுசு வாழ்க்கைக்காக ஆன்மீகத்தை சைவத்தில் மட்டும் என்ன, பெரியபுராணம் பேசினா ஆயிரத்தி ஐநூறுரூவா, சிறப்பாக பேசினா ஒன் ஹவருக்கு ஐயாயிரம் ரூபாய். அதாவது இவங்கெல்லாம் எப்படின்னா திருமுறை உயிர் துணை, உடல் துணையை விற்று வாழவர்னா மோசமானவங்க, உயிர் துணையாகவே திருமுறை காசு வாங்கிட்டு பேசுகிறவன். அந்த விலை போகும் பெண்களுக்கும் இந்த விலை போகும் ஆட்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவளுக்கு உடல், இவனுக்கு இவனுடைய வார்த்தை பெரிய புராணம். அவளும் அலங்கரித்து கொண்டிருப்பார், இவர்களும் பெரிய புராணத்தை அழகு பெற பேசுவார். ஆக இங்கே என்ன, இதுதான் நிஜம் அப்படிமா, அதுதான் நிஜம். இதை பாரு, பைபிளில் இப்படி இருக்குது, குரானில் இப்படி இருக்குது, சித்தாந்தத்தில் இப்படி இருக்குது, ஆசு ஆழ்வார் பாசுரங்களில் இப்படி இருக்குது. சொல்லி சொல்லி இந்த ஆன்மா குழம்பி போய் ஐயோ இது எதுக்குமே வேண்டாம்ப்பா, நம்மளை விட்டு போயிடும், இதுங்கெல்லாம் விட்டு வெளியே வந்தால் போனால் ஆன்மா ஓடி போயிடும். இதையெல்லாம் கடந்து என்ன இந்த ஆன்மா சிந்திக்குது, இது எது நிஜம் பொய் அப்படிங்கிற ஒரே மண்டையெல்லாம் உடச்சிக்கிட்டு ரத்த கலரியாகி ஐயோ கடவுளே எது என்னன்னு தெரியலையே அப்படின்னு அதையும் தாண்டி வழிபாட்டுக்குள்ளே போகக்குள்ள உலகாயதனினும் ஒன்றிரற்பாம்பின் கடாவேதத்தை கடுவிடம் மீது இந்த உலக தேவைகளுக்கான வாழ்க்கையுடைய தேவைகள், மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் உழைத்து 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 இறைவனுக்காக நேரம் ஒதுக்க இயலாத தன்மை ஏற்படும். இது ஆன்மாவின் சுழற்சி. மீண்டும் சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.